தேவையானப்போ அந்த ரோலுக்கு உங்களை கூப்பிட்டு சரியா ஃபீல்லாம் எல்லாம் பண்ணாதமா ரெண்டு சீன் தான் சின்ன சீன் தான் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட ஃப்ரெண்ட்ஸ் படம் எடுக்கிறாங்க அந்த அக்கா ரோல் தங்கச்சி ரோல் ஹீரோயின் ஃப்ரெண்ட் ரோல் அப்படி நிறைய இருக்கும் நான் உன்னை ரெஃபர் பண்ணுறேன் சரியா சரி ஓகே அடே போடா ஒரு டீ காபி தான் எடுத்து போடா ஓகே சார் சொல்லணும்னு நினச்சேன் கருப்பா இருந்தாலும் நல்லா அழகாக இருக்குமா என்ன சார் சொன்னீங்க நான் கருப்புன்னு எனக்கே தெரியும் சார் அழகா இருக்கேன்னா அழகா இருக்கேன்னு சொல்லுங்க அது என்ன கருப்பா இருந்தாலும் அழகா இருக்கேன் கருப்பா இருக்கிறது அவ்வளவு பெரிய குறையா நான் அப்படி சொல்லப் பூர்ணிமா கரெக்ட் சார் பூர்ணிமா தான் என் பேரு ஆனா அது இப்ப நீங்க சொல்லும்போது தான் எனக்கு ஞாபகமே வருது ஏன்னா பொதுவா என் ஃப்ரெண்ட்ஸ் கருப்பி நிகா கருவாச்சி அமாவாசை இப்படி புதுசு புதுசா பேரு வச்சுதான் என்ன கூப்பிடுவாங்க அம்மால ஆரம்பிச்சு வெளிய வெயில்ல போகாத விளையாட போகாத கருப்பாயிடுவ அப்புறம் மாப்பிள்ள கிடைக்கிறது கஷ்டம் மயிர் கிடைக்கிறது கஷ்டம் கூட சுத்துற ஃப்ரெண்ட்ஸ் முதற்கொண்டு ஸ்கூல் காலேஜ் ஒர்க் பிளேஸ் இங்க வரைக்கும் என்னோட கருப்பு தான் உங்களுக்கு பிரச்சனையா தெரியுதுல்ல அதெல்லாம் தாண்டி என்னோட டேலண்டோ ஸ்கில்லோ உங்க கண்ணுக்கு தெரியல தெரியாதுல்ல நான் என்ன சொல்ல வந்தேன்னா தெரியும் சார் அவங்களாவது என்ன டைரக்டா கலாய்ச்சாங்க ஆனா நீங்க மோட்டிவேஷன்ன்ற பேர்ல இன்டெரக்டா கலாய்ச்சி இதுதான் சார் இன்னும் எனக்கு ஹர்ட் ஆகுது நான் சொன்னதை நீங்க தப்பா நினைச்சிட்டீங்கன்னு நினைக்கிறேன் பூர்ணிமா நான் அப்படி சொல்ல வரல உங்களுக்கு இருக்க திறமைக்கு ஃபீச்சர் ஃபிலிம்ல ஹீரோனா கூட சான்ஸ் இருக்குன்னா பாத்துக்கோங்களேன் ஓ அப்படியா சார் நீங்க இப்ப பண்ணிட்டு இருக்க படம்

உங்கள் படத்தில் வேணா எனக்கு ஹீரோயின் சான்ஸ் கிடைக்காம இருக்கலாம் என் கதையில நான் தான் ஹீரோயின் Carr.